ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஈஸ்டர் ஸ்பெஷல் மண் சட்டி கறி குழம்பு செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாயை வச்சுக்கிறேன். எண்ணெய் சூடானதும் பட்டை கிராம்பு வகைகள் சேர்த்து பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்து பொன்னிறமாகும் வரை வதக்கிட்டு கூடவே தட்டி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட நான் பழுத்த மிளகாய் 2 சேர்த்துக்கிறேன். நல்லா இதையும் சேர்த்து கிண்டி விட்டுக்கணும். இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருந்த புதினா மல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இந்த தக்காளியோட ஸ்வீட்னஸ் குழம்புல இறங்காமல் இருக்கும். இது கூட உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம கழுவி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா அந்த மசாலா இந்த சிக்கனில் இறங்குற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்த்த மசாலாவோட சிக்கனும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போடாமல் இந்த சிக்கனை வேக விடணும். அப்போ தான் இந்த சிக்கனோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சிக்கன் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதான் கரெக்டான ஸ்டேஜு. இந்த நேரத்தில் நம்மளோட அடுப்பை டேர்ன் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் சுவையான ஈஸ்டர் ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.